எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த இடம் வந்து அந்தியூரில் இருக்குங்க. அந்தியூர்லேருந்து ஒரு 11 கிலோமீட்டரில் இந்த 5 ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து 50 லட்சம் சொல்கிறாங்க. நல்லா விவசாயம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பூமி தான். நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இந்த ஏரியாவில் வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட பூமிகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க அந்தியூர் பகுதியில். நாங்கள் அத்தானி, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் எல்லா ஏரியாவிலும் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த பூமி வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்லா சமமான பூமி, நீங்கள் பார்க்கும்போது தெரியும். நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து நம்ம அந்த பொலியெல்லாம் பார்த்திங்கன்னா கருங்கல் கட்டை வச்சு அழகாக கட்டிக்கிறாங்க. ஸோ அவங்கவுங்க இடத்துக்கு அவங்கவுங்க இடத்துல நீட்டாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். இதில் ஒரு கிணறு, ஒரு சர்வீஸு, ஆத்தண்ணி இருக்குதுங்க. ஆத்தண்ணியோட பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 5 ஏக்கர் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.